திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் அருளிய தேன் தமிழ் திருவாசகம் 8ஆம் திருமுறை பாடல் எண் 8 திரு அம்மானை. மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சூடுவேன் பூங்கொன்றை சூடி சிவன் திரள் தோள் கூடுவேன் கூடி முயங்கி மயங்கி நின்று கூடுவேன் செவ்வாய்க்கு உருகுவேன் உள்ளுருகி தேடுவேன் தேடி சிவன் கழலே சிந்திப்பேன் வாடுவேன் பேர்த்தும் மலர்வேன் அனல் ஏந்தி ஆடுவான் சேவடியே பாடுதும் காணம் மானாய். ஈசன் அணிந்திருக்கும் கொன்றை மலர்களை கண்டவுடன் அதை எடுத்து நானும் சூடிக்கொள்வேன். அக்கொன்றை மலர்களை மாலையாக தொடுத்து அவனுக்குச் சூடி சிவன் திரண்ட தோள்களை தழுவி பற்றி கொள்வேன். அவனுடன் கூடுவதே பேரின்பம் என உணர்ந்து சிவனுடன் என் ஆன்மாவை கூட்டி அதனால் தன்னறிவு அழிந்து மயங்கி நின்றிடுவேன். இன்னும் பேரின்பம் காண முடியவில்லையே என்று ஊடல் கொண்டு பிரிவேன். பின் அப்பிரிவு தாங்காமல் அவனது செம்மையான 10ஆம் வாசல் புக அன்பினால் உருகுவேன். உள்ளத்திலேயே உருகி நின்று தேடுவேன். இப்படி தேடி தேடி சிவன் திருவடியையே சிந்தித்து தவம் புரிவேன். மனம் அவன் திருவடி நினைவை மறைத்தால் வாடி அழுவேன். மீண்டும் அவன் திருவடியை விட்டு அகலாத மனம் பெற்று அவன் திருக்காட்சி கண்டு மகிழ்வேன். அப்பெருமான் விரைந்து வந்து அருள வேண்டுமாயின் திருக்கரத்தில் தீயேந்தி ஆடும் சிவபெருமான் திருவடி புகழையே நாம் பாடி ஆடிடுவோம் அம்மானாய். கிளி வந்த மென்மொழியால் கேள்கிளரும் பாதியனை வெளிவந்த மாலையனும் காண்பரிய வித்தகனை தெளிவந்த தேரலை சீரார் பெருந்துறையில் எளிவந்திருந்திறங்கி என்னறிய இன்னருளால் ஒளிவந்து என்னுள்ளத்தின் உள்ளே ஒளி திகழ அழிவந்த அந்தணனை பாடுதும் காணம்மானாய். கிளி போன்ற பச்சை நிறமுடைய மென்மையான மொழி பேசும் உமாதேவியை தன் உடலின் பாதியாக உடையவனை வெளியே தேடி பூமிக்கும் வானுக்கும் சென்ற திருமாலும் பிரம்மனும் காண முடியாத அரிய செயல் புரியும் வித்தகனான சிவனை என் அறிவை தெளிய வைத்த பேரறிவானவனை நான் சிறப்புகள் நிறைந்த திருப்பெருந்துறையில் கண்டு கொண்டேன். என் மீது இறங்கி எனக்காக எளிய குருவேடம் தாங்கி தனது எல்லையற்ற பேரருளால் என் உள்ளத்தில் ஞான ஒளி வீசி அது என்றும் என் உள்ளத்தின் உள்ளே சோதி ஒளியாக நிலைத்திருக்கச் செய்தான். அந்த செந்தணலான அன்புடன் வந்து அருள் செய்த பரிசுத்தமான அந்தணனை நாம் பாடி ஆடிடுவோம் அம்மானாய். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.